Legend திரைப்படத்தை தொடர்ந்து அடுத்த படம் குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் என கோவையில் பிரைடல் ஸ்டுடியோவை திறந்து வைத்த நடிகர் legend saravana தெரிவித்துள்ளார். கோவை கோல்வின்ஸ் பகுதியில் பிரைடல் makeup ஸ்டுடியோ ஒன்றை திறந்து வைத்த அவர் அதன் உரிமையாளரான நூர் முகமதுவை பாராட்டினார். அப்போது நிகழ்ச்சியில் பேசிய saravana, நூர் முகமதுவின் கடினமான உழைப்பு பாராட்ட தகுந்தது எனவும், பொதுவாக கடுமையாக உழைப்பவர்களையும் தொழிலை நேசிப்பவர்களையும் நான் நேசிப்பேன் என்றும், எனக்கு பல்வேறு நிகழ்வுகளுக்கு அழைப்புகள் இருந்தாலும் பெரும்பாலான நிகழ்வுகளுக்கு செல்வதில்லை. ஆனால் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு makeup துறை முக்கிய பங்கு வகிப்பதால் அதனை முழுமையாக நேசித்து நூர் முகமது சேவை செய்து வருகிறார் என்று அவரது அன்பால் ஈர்க்கப்பட்டு அவருடைய கடின உழைப்பை நேசித்து இந்த நிகழ்வுக்கு வந்துள்ளேன் என்றும் குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், legend திரைப்படத்திற்கு பிறகு அடுத்த படம் தயாராகி வருவதாகவும் அது குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் என்றும் தெரிவித்தார். தான் அரசியலில் ஈடுபடுவது என்பது மக்களின் கையிலும் மகேசனின் கையிலும் தான் உள்ளது எனவும், தமிழகத்தில் தற்போது ஆட்சி சிறப்பாக உள்ளது எனவும் கூறினார்.
அனைவருக்கும் வணக்கம். makeup நூறு இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிரைடல் கலெக்ஷன்ஸ் ஒரு தனியாக ஒரு பில்டிங் இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கிறாரு. makeup நூறு என்னுடைய மிக நெருங்கிய நண்பர், நீண்ட காலமாக என் கூட பழகிட்டு இருக்காரு. ஸோ இன்றைக்கி அவர் ஒரு அற்புதமான ஒரு பிரைடல் கலெக்ஷன் அங்கே உருவாக்கி இருக்கிறாரு. இது ஒரு முன்னுதாரணம். பிரைடல் கலெக்ஷன் வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு கொண்டு போயிருக்காரு. சென்னை எப்படி மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கோ அதே போல் அந்த coimbatore மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதை கண்கூட அங்கே பார்க்க முடியுது. சென்னைக்கு அடுத்தது இன்றைக்கி coimbatore வந்து மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி போயிட்டுருக்கு. இந்த வளர்ச்சி தொடரும். makeup நூறு நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க்கர், மிக அன்பான மனிதர். அந்த அன்புக்கு கட்டுப்பட்டு தான் இன்றைக்கி இங்கே வந்திருக்கேன். எவ்வளோ மிகப்பெரிய அழைப்புகள்லாம் வந்தது, எல்லாத்தையுமே நிராகரிச்சிருக்கேன். அதாவது விண்ணை முட்டக்கூடிய அளவுக்கு அழைப்புகள் எவ்வளோ வந்ததெல்லாம் நிராகரிச்சுட்டு இன்றைக்கி makeup நண்பருடைய அன்புக்கு கட்டுப்பட்டு இன்றைக்கி இங்கே வந்திருக்கேன். உங்களை எல்லாரையும் சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம்.
இப்போ legend படத்திற்கு பிறகு என்னென்ன படம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நன்றி, வணக்கம்.
புதுசாக ஏதாவது படம் பண்ணுறீங்களா?
இல்லை, இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் ஸ்டோரி விரைவில் சீக்கிரம் அறிவிக்கிறேன்.
யார் டைரக்டர்?
அதை தான் விரைவில் அறிவிக்கிறேன்.
இப்போ வழக்கமாக வந்து எல்லாருமே திரைத்துறையினுக்கு அடுத்தபடியாக அரசியல் துறையான அடுத்து உங்களுடைய எப்படி முடிவு பண்ணியிருக்கிறீங்க?
அதை அந்த மக்களும் மகேசனும் தான் முடிவு பண்ணோம்.
இல்லை, உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது?
அதை மக்கள் தான் முடிவு பண்ணோம். மக்கள் கூப்பிட்டா வருவேன்.
உங்களுடைய அரசியல் பார்வை எப்படி இருக்குது இன்றைக்கு?
நன்றா போயிட்டுருக்கு, நல்லா போயிட்டுருக்கு. அதாவது பரிமாண வளர்ச்சி தான். அதாவது அரசியலையும் சரி, மக்களுடைய எண்ணங்களும் சரி.